அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு காணொளி ஊடாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. இன்று இலங்கையில் பேசப்படுகின்ற ஒரு விடயம் என்னவென்று பார்த்தீங்கள் என்றால், இலங்கையினுடைய வடக்கு மாகாணத்தில் Mullaitheevu மாவட்டத்தில் முள்ளிவாய்க்கால் பிரதேசத்தில் வந்து ஒரு mijaanmar கப்பல் ஒன்று வந்து கரை ஒதுங்கி உள்ளதாக வந்து சொல்லப்படுகின்றது. இதில் வந்து 100க்கும் அதிகமான மக்கள் வந்து இருப்பதாக வந்து சொல்லப்படுகின்றது. இந்த மக்கள் வந்து எதற்காக இலங்கை நோக்கி வந்தார்கள் என்று சொன்னால், தாங்கள் வந்து இலங்கையில வசிப்பதற்காகத்தான் வந்து நாங்கள் இங்கே வந்த நாங்கள் என்று சொல்லப்படுகின்ற விடயம் வந்து சொல்லப்படுகின்றது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இலங்கையை விட்டு கனபேர் வந்து இலங்கையை விட்டு போகின்ற சந்தர்ப்பத்தில் வந்து இலங்கையை நாடு இலங்கைக்கு தஞ்சம் புகுந்து இந்த பக்க மக்கள் வந்து வந்ததாக வந்து கூறப்படுகின்றது. இலங்கைக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்றால் இலங்கையினுடைய பல பகுதிகளிலிருந்தும் எங்களுடைய மக்கள் வந்து புலம்பெயர் தேசங்களுக்கு வந்து சென்று கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக கனடா, லண்டன், ஆஸ்திரேலியா என்று சொல்லி பல நாடுகளுக்கு வந்து சென்று கொண்டிருக்கின்றார்கள். அந்த அடிப்படையில் ஆனால் இலங்கைக்கு வந்து இலங்கையை தஞ்சம் புகுந்து இலங்கையை தேடி இலங்கையில வசிப்பதற்காக வந்து இந்த மக்கள் வந்ததாக சொல்லப்படுகின்றது. இதில் இந்த கப்பலில் வந்து பார்த்தீங்கன்னா என்றால் 103 பேர் வந்து இருப்பதாக வந்து சொல்லப்படுகின்றது. அதில் வந்து ஒரு கர்ப்பிணி பெண், மற்றது மாற்றுத்திறனாளிகள், சிறுவர்கள் கூட இருப்பதாக வந்து சொல்லப்படுகின்றது. இந்த விடயம் என்ற ஒரு பெரும் ஒரு பேசுபொருளாக வந்து இருக்கின்றது. ஏனென்று சொன்னால் இலங்கையில வந்து காணப்படுகின்ற பொருளாதாரத்தினுடைய வீழ்ச்சி மற்றும் இலங்கையில காணப்படுகின்ற பொருட்களுடைய விலையேற்றம் என்று சொல்லி இங்கே இருக்கின்ற மக்கள், இலங்கையில காணப்படுகின்ற மக்களை வந்து அதிகளவான பிரச்சனைகளை எதிர்கொள்ளுகின்ற இதே சந்தர்ப்பத்தில் வந்து இலங்கைக்கு வந்து தஞ்சம் புகுந்து இவர்கள் வந்து வந்திருக்கின்றார்கள். இவ்வாறு முல்லைத்தீவில ஒதுக்கப்பட்ட முல்லைத்தீவில கரை ஒதுங்கப்பட்ட இந்த கப்பலானது இன்று திருகோணமலை பகுதிக்கு எடுத்து செல்லப்பட்ட திருகோணமலை பகுதி திருகோணமலை திருகோணமலை துறைமுகத்தில் வந்து ஒப்படைக்கப்பட்டிருக்கின்றார்கள். இவர்கள் வந்து திருகோணமலை நாமகள் வித்தியாசாலையில வந்து தங்க வைக்கப்பட்டிருக்கின்றனர். அவர்களுடைய உணவு, மருந்து பொருள்கள், இவர்களுக்குரிய அத்தனை ஏற்பாடுகளையும் வந்து முன்னெடுத்திருக்கிறார்கள் அந்த பிரதேச அதிகாரிகள். அந்த அடிப்படையில வந்து இங்க வந்து மாற்றுத்திறனாளிகள் பல வந்து இந்த கப்பல்ல வந்து இருந்திருக்கிறார்கள். அவர்கள் சொன்ன ஆரம்ப கட்ட விசாரணைகள், இவர்கள் வந்து ஏன் இலங்கைக்கு இங்க வந்தார்கள், அதாவது திசை மாறப்பட்டு இங்க வந்தார்களா அல்லது வேறு ஏதோ ஒரு நாட்டுக்கு சென்று இந்த இயற்கை நத்தத்தினூடாக கடலுடைய திசை போக்கின் காரணமாக வந்து மீண்டு திசை தெரியாமல் இலங்கை வந்திருந்தார்களா என்று பல்வேறுபட்ட வினாக்கள் ஏற்பட்ட பொழுது இவர்களிடத்துல வந்து ஆரம்ப கட்ட விசாரணைகளை வந்து முன்னெடுத்திருக்கிறார்கள். வந்து என்னவென்று சொன்னால், இவர்கள் இரண்டாவது பேர் அந்த ஆங்கில மொழி தெரியாதவர்களாக mijaanmar நாட்டு மொழியை பேசுகின்றவர்களாக இருந்திருக்கிறார்கள். அந்த வகையில வந்து mijaanmar நாட்டு வல்லுநர் அந்த மொழியை பேசுகின்றவர்களை வரவழைத்து அந்த மக்களிடையே கட்ட விசாரணைகளை முன்னெடுத்த பொழுது இவர்கள் வந்து கூறிய விடயம் என்னவென்றால், தாங்கள் வந்து இலங்கைக்குத்தான் வந்தவர்கள் என்று சொல்லியும் இலங்கையில வாழ விரும்பித்தான் நாங்கள் இங்கே வந்த நாங்கள் என்று சொல்லியும் சொல்ல, இது வந்து ஒரு அதிர்ச்சிக்குரிய விடயமாக காணப்படுகிறது. என்று சொன்னால் எங்களுடைய ஆட்கள் இங்கே இருந்துதான் புலம்பெயர் தேசங்களுக்கு தேடி சென்று கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் இலங்கையை விரும்பி இலங்கை நாட்டில வந்து வாழணும் என்று சொல்லி வந்திருக்கின்ற விடயம் வந்து இங்கு பேசுபொருளாக இருக்கின்றது. அதிலும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா கர்ப்பிணி பெண், சிறுவர்கள் என்று சொல்லி பல பேர், அதிலும் குறிப்பாக இந்த 5 நபர்கள் வந்து உயிரிழந்ததாகவும் கூறப்படுகின்றது. இவர்கள் வந்து இவர்களை வந்து கடல்ல தூக்கி எறிஞ்சு போட்டு தான் தாங்கள் வந்ததாகவும் வந்து கூறப்படுகின்றது. 3 கப்பல்ல வந்து வெளிக்கிட்டிருக்கிறார்கள். அதுல 3 கப்பல்ல வந்து 2 கப்பல் வந்து இந்த சிதைவடைந்து விட்டதாகவும் இந்த ஒரு கப்பல்ல மாறித்தான் நாங்கள் இவ்வளவு பேரும் வந்ததாகவும் வந்து கூறப்படுகின்ற விடயம் வந்து இருக்கின்றது. அதுல இப்படித்தான் நாங்கள் இதுலேருந்து ஒரு விடயம் சொல்லுகின்ற விடயம் என்னவென்றால், இதிலே ஒரு விடயத்தை நாங்கள் கற்றுக்கொள்கிறோம். இப்படித்தான் எங்களுடைய ஆக்களும் வந்து கப்பல்ல வலிக்கிறது. கப்பல்ல வழிகிட்டு ஒவ்வொரு நாடு நாடாக சென்று இடையில வந்து கப்பலுடைய பழுதுகள் காரணமாகவும் கப்பலுடைய பழுதுகள் காரணமாக வந்து என்ன செய்கின்றார்கள் என்று சொன்னால் இப்படி காணாமல் ஆக்கப்படுகின்றார்கள், அல்லது இறந்து போகின்றார்கள், அல்லது ஏனைய நாட்டவர்களிடம் வந்து தஞ்சம் புகும் நிலைதான் காணப்படுகின்றது. அப்ப இங்கிருந்து குறிப்பாக பார்த்தீங்கன்னா இங்கிருந்து ஆஸ்திரேலியா போறாக்கள் கூட, ஆஸ்திரேலியா நாங்கள் இந்த ஆள் கடத்தல்காரர்களின் பொய்களை நம்பி மாற வேண்டும் என்று சொல்லி அடிக்கடி சொல்லப்படுகிற காரணம் இப்போது எங்களுக்கு புரிந்திருக்கும் என்று சொல்லி எங்களுக்கு தெரியும். ஏனென்று சொன்னால் இப்படிதான் ஆஸ்திரேலியாவுக்கு போகின்றார்கள், நிறைய பேர் ஆஸ்திரேலியாவுக்கு போகின்றார்கள், நிறைய பேர் ஏனைய நாடுகளுக்கு செல்லுகின்றார்கள், களவாக பல நாடுகளுக்கு சென்று கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இன்று இலங்கையை நாடி இலங்கையில வாழ வேண்டும் என்று சொல்லி mijaanmar நாட்டு மக்கள் வந்து இங்க வந்து வந்திருக்கின்றார்கள் என்பதுதான் இங்க குறிப்பிடத்தக்க விடயம். அப்ப இதை விசாரித்த இந்த விசாரணை நீதிபதிகள் கூட என்ன செய்திருக்கிறார்கள் சொன்னால், இவர்களை வந்து நாங்கள் எதிரிகளாக பார்க்காமல் எங்களுடைய அகதிகளாக நாங்கள் பார்க்க வேண்டும் என்று சொல்லியும் இவர்களுக்கான சகல ஏற்பாடுகளையும் வந்து செய்து கொடுக்குமாறும் வந்து எங்களுடைய நீதியரசர் வந்து சொல்லி இருக்கின்றார். இந்த விடயம் வந்து இன்று இலங்கையில பேசப்பட்டு வருகிற விடயமாக வந்து காணப்படுகின்றது. அப்ப அந்த அடிப்படையில நாங்கள் வந்து எங்களுடைய ஆட்களும் வந்து இப்படித்தான் எல்லா இடமும் கப்பல்ல போய் கப்பலுடைய பழுது காரணமாக வந்து இறந்து போகின்றவர்களும் ஏனைய நாடுகளில் தஞ்சம் புகுந்து என்னென்ன செய்ய வேண்டும், என்ன செய்வதென்று தெரியாமல் தவிக்கின்றவர்களும் வந்து நிறைய பேர் இருக்கின்றார்கள். அப்ப இலங்கை அரசாங்கம் வந்து என்ன நடவடிக்கை எடுக்கின்றது, அதாவது இலங்கையினுடைய சட்ட திட்டங்களுக்கு அமைவாக என்ன நடவடிக்கை எடுக்கப்பட முடியுமோ அத்தனை நடவடிக்கைகளை வந்து இலங்கை அரசாங்கம் மேற்கொண்டிருக்கின்றது. அந்தந்த நாட்டுக்கு என்று சொல்லி சில சில சட்ட திட்டங்கள் இருக்கின்றது. அப்ப இல்ல ஆஸ்திரேலியா போனாலும் சரி, கனடா போனாலும் சரி, லண்டன் போனாலும் சரி, எங்களுடைய அந்தந்த நாடுகளுக்குரிய சட்டத்திட்டங்களுக்கு பிரகாரம் தான் அந்த அகதிகளுக்கான நடவடிக்கைகள் வந்து மேற்கொள்ளப்படும். இதுல வந்து குறிப்பாக பார்த்தீங்கன்னா என்றால் இந்த படகு ஓட்டுநர் இதற்காக வந்து இந்த ஆயத்த பணிகளை முன்னெடுத்தவர்கள் என்று சொல்லி குறிப்பிட்ட ஒரு சில நபர்களை வந்து காவல்ல வந்து வச்சிருக்கின்றார்கள். அதனுடைய ஆரம்ப கட்ட விசாரணைகள் வந்து முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது வந்து குறிப்பிடத்தக்க விடயமாக வந்து சொல்லப்படுகின்றது. அப்ப இந்த படகு ஓட்டுநர் அவருடைய ஆயத்தமாக இதனுடைய ஏன் இவர்கள் வந்ததற்கான காரணம் என்ன, இவர்கள் ஏன் வந்தார்கள், எதற்காக வந்தார்கள் என்று விசாரிக்கிற பொழுது இலங்கையில வாழ வேண்டும், இலங்கையில் வாழ்வதற்காகத்தான் நாங்கள் வந்தோம் என்று சொல்லப்படுகின்ற விடயம் அது அதிர்ச்சியான விடயமாக வந்து காணப்படுகின்றது. ஏனென்றால் எங்களுடைய ஆட்கள் வெளியில போக பார்க்கின்ற நிலையில வந்து இவர்கள் வந்து இலங்கையை நாடி இலங்கையை தஞ்சம் புகுந்து வந்தவர்கள் என்பது ஒரு குறிப்பிடத்தக்க ஒரு அதிர்ச்சிக்குரிய விடயமாகத்தான் காணப்படுகின்றது. பாப்பம் என்ன நடக்க போகின்றது என்று சொல்லி மீண்டும் ஒரு காணொலிகள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.